இதுவரை இல்லாத ஒரு பணவரவு, ரொம்ப மனதில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகுவது, வேலையோ வேலை சார்ந்த விஷயத்தில் ஏற்பட்டு வந்த கலக்கங்கள், ஒவ்வொரு நாளும் புத்துணர்ச்சியோடும் வாழக்கூடிய காலம், அதாவது லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது, மறைமுக வருமானம். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சுக்கிர பெயர்ச்சி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இதுவரைக்கும் இல்லாத, அதாவது சுக்கிர பகவான் இதுவரைக்கும் ஓரளவுக்கு சுமாராக இருந்தார். இந்த முறை கன்னி ராசியில வீட்டிருக்கக்கூடிய காலமாக, அதாவது இருபத்தாறு நாட்கள் கன்னி ராசியில் நீச்சகதி பெறக்கூடிய காலமாக இந்த காலத்தை, ஏன்னா முன் உதாரணம் என்று சொல்லக்கூடிய அழைப்பில் அதை பற்றி விரிவாகமாகவும் நாம் கொடுத்துடணும். ஏன்னா அவர் ஆரம்பிக்கின்ற காலம் அந்த உத்தர நட்சத்திரத்தில் மூன்று பாதங்களை கடக்கக்கூடிய காலங்களாகும். மீதி இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு நான்கு பாதங்களை கடக்கணும். அதுக்கப்புறம் சித்திரை என்று சொல்லக்கூடிய இரண்டு பாதத்தை கடந்து அவர் நீச்சகதி பெருந்து நீச்ச பங்கத்தையும் ஏற்படுத்து, அதாவது நீச்சகதி என்றாலே ஒரு மனிதன் மறைவு ஸ்தானம் என்று தான் சொல்லுவேன். நீச்சகதி என்பது வலுவிழந்து காணப்படுவதல்லவா? அந்த வலுவிழந்து காணப்படுவது கூட இந்த முறை வலுவிழந்து காணப்படாமல் நல்ல நிலைமையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனத்துக்கு வரைக்கும் எவ்வாறு பலாபலனை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, ஐயா இந்த சுக்கிர பெயர்ச்சி யாருக்கு ஏற்றம் தருதோ இல்லையோ, உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய காலமாக தான் இந்த இருபத்தாறு நாட்கள் இறைவன் உங்களுக்கு தந்துருள். எங்கிருந்தோ உங்களுக்கு லாட்டரி சீட்டு அடிக்க போதோ என்னன்னு தெரியல. இறைவன் நம்மளுக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவரவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவரே தான் நம்மளுக்கு தொழில்காரகன். எல்லாமே பெரிய பிரம்மாண்டத்தை, அதாவது தடையென்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றிருந்தோம் அல்லவா? ஏன்னா அது அது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும். தொழில் காரகனும் அவர் தான், பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடியது. மீடியா மீடியா சம்பந்தப்பட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய ஆஃபரான காலம் என்று கூட சொல்லுவேன். ஏன்னா அவர் நீச்சகதி பெற்றாலும் பகவானுடைய குரு பகவானுடைய பார்வையில் வாங்கி கொண்டும் செவ்வாயுடைய பார்வையும் முழுவதுமாக வாங்கி, இது வரைக்கும் எப்பவுமே அவர் நீச்சகதி பெறும் பொழுதெல்லாம் எதவருடைய சுபருடைய பார்வையோ பாவருடைய பார்வையோ அவர் வாங்க மாட்டார். தனிப்பட்ட முறையில் இருபத்தாறு நாட்கள் ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சுட்டே போவாங்க. ஒவ்வொரு முறையுமே ஸோ சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுதே தனவரவு இல்லாமல் போயிடும். ஆனால் இந்த முறை லக்ஷ்மி கடாட்சத்தையும் பெண்கள் மூலியமாக வருமானம் தரக்கூடிய ஐயா மனைவியாகட்டும் மற்ற உறவுகள் மூலியமாகவும் நம்மளுக்கு திடீர் லாட்டரி யோகமே என்றே சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தடை என்பது இல்லாமல் இந்த காதல் விஷயத்தில் மட்டும் சற்று கவனத்துடன் இருந்துக்க வேண்டிய காலமாக இருக்குது ஐயா. அதில் மட்டும் சற்று கடினமாக இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா சுக்கிரன் என்றாலே அது பெண்ணை மட்டும்தான் குறிக்கும். நம்மளுக்கு மூன்றாம் அதிபதி அவரே தான்.
வேறு யாரும் கிடையாது. கம்யூனிகேஷன் நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அவரே தான் பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய மீடியா மீடியா சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, ஒர்க்கில் வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் உணவு சார்ந்த விஷயமாகட்டும், ஃபுட்டு செலிவிட்டாலையும் அந்த ஃபுட்டில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. உணவு சம்பந்தப்பட்ட வேலையில் மட்டும் அந்த பேச்சில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய காலங்களாக இந்த இருபத்தாறு நாட்கள். மற்றபடி உங்களுக்கு எந்த தொந்தரவுமே கிடையாது சுவாமி. நான் தைரியமாகவே சொல்லுவேன். இந்த முறை சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் அள்ளித்தரத்துக்கே வந்திருக்காரு ஐயா. உங்க நல்லா இருங்க. இருபத்தாறு நாட்கள் இறைவன் உங்களுக்கு ராஜயோகத்தை ஏற்படுத்தி தந்து, கணவனோ மனைவியோ மனைவி சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் இது வந்து பிரச்சனையிலிருந்து விலக போகிறோம். அந்த பிரச்சனையிலிருந்து நாம விடுபடக்கூடிய காலமாக வரப்போது. தொழிலில் ஏற்பட்டு வந்த எத்தனையோ பேருக்கு வேலையெல்லாம் இழந்து போயிருக்காங்க பாவம். சிம்மராசிக்காரங்க எந்த லிஸ்ட்டில் இருக்காங்களோ தெரியல பாவம். அவங்க நிலைமையெல்லாம் மாறி இது வரைக்கும் தொழிலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள்லாம் விலகி பெரிய லெவலில் வர்றதுக்கான அடுத்த படி எடுத்து வச்சுட்டாங்க. பரவாயில்ல விடுங்க, எதுவாக இருந்தாலும் சந்திக்கின்ற காலமாக நான் இறங்கிட்டேன் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை வந்துடுச்சு அவங்களுக்கு. அவங்களுக்கு இந்த இருபத்தாறு நாட்கள் இறைவன் தந்துருள புரிய புரிய லா பாக்கியமாக இருக்க போகுது. நல்லா தான் இருக்க போறீங்க ஐயா. திடீர் செல்வங்கள் அவங்கள பற்றி வரைக்கும் எப்படி சொல்ல முடியாதுன்னா, எதையும் உள்ளடக்கி கொண்டு, அதாவது துன்பமாக இருந்தால் கூட வெளியே தெரியாது. அவங்க கடுமையான சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த பாக்குகளாக மாற்றிக்கவும் போக்குகளை மாற்றிக்கொண்டு இந்த காலத்தை நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் அவங்கள தான் அவங்கள விட்டு அனுப்பணும். ஒரு வாழ்க்கையில் இன்பத்தோடு நாம் வாழத்துக்கு வந்துக்கிறோங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அது சிம்மராசிக்கே பொருந்தும். நான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் வந்து போகணும். அந்த காலத்தை இந்த நேரத்தில் இருபத்தாறு நாட்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள். சற்று உடல் நலத்தில் அந்த மனைவி சார்ந்த விஷயத்தில் மட்டும் உடல் உபாதைகள் வரும். சுக்கிரன் என்றாலே மனைவி தான் குறிக்கும், பெண்ணை குறிக்கும், நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளை குறிக்கும். அந்த ஒரு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது ஐயா. ஏன்னா செவ்வாய் பகவான் பார்க்கப்படுவதால் அவருடைய நாலாம் பார்வையால் சுக்கிர பகவானை பார்க்குறாரு. நீச்சகதி பெற்றிருந்தவர் நீச்சபங்க ராஜயோகம், வேலை இழந்தவர்கள் கணவனோ மனைவியோ வேலை இழந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களால திருப்பி முன்னேற்றம் தந்து அவங்க வேலை வாய்ப்பெல்லாம் ஜாயின் பண்ணக்கூடிய காலமாகவும் சிம்மராசிகாரங்களுக்கு இது ஏற்புடைய காலமாகவே வருது. ஒரே வார்த்தை சொல்லப்போனா ஐயா நல்லா இருக்க போறீங்க ஐயா. ஒரே வார்த்தை நிம்மதியாக ஒரு சொல்லு சொல்லணும். யாருக்கா இருந்தாலும் ஒரு நல்ல வார்த்தை கேட்கணுமா அப்படின்றமில்ல சுக்கிரப. ஏன்னா சிம்மராசிக்காரன் இந்த கண்டகச்சனி பார்வையால் கடன் தொல்லை, இந்த தொல்லை, இதெல்லாம் எல்லாத்துலேயும் வேலை எழுந்து வேலையில் இருந்து வந்த பிரச்சனை நாம் எங்கே எந்த சாமியாரை போய் தேக்கிறது, எந்த ஜோசிகாரை கேட்கறதுன்ற அளவுக்குலாம் போயிட்டாங்க பாவம். இது வரைக்கும் நம்பிக்கையே இல்லாமல் இருந்தவங்க அவங்க ஜோசியமோ ஜோதிடம் அந்த விஷயத்துலேயே அவங்க வேலையை எடுத்து செஞ்சிருந்தா கூட அதன் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க கூட இப்போ வேலை நம்பிக்கை வர மாதிரி ஆயிப்போச்சு. ஏன்னா அந்த காலம், அந்த இறைவனுடைய காலம், சனி பகவானுடைய பார்வை ஒரு தாக்கத்தை கொடுக்குதுறான்னா வேற யாராலையும் கொடுக்க முடியாது. மற்றவர் இந்த ராகு பகவானோ குரு பகவானோ கொடுக்கின்ற பலாபலங்களை விட அதிகப்படியான துன்பத்தை தர்ற மாதிரி தான் ஒரு மனுஷனை தனிப்பட்ட முறையில் சன்ம என்ன சொல்லுவாங்களா, சுத்த சைவ சன்மார்க்கத்துக்கு மாறுற அளவுக்கு அவங்க பியூர் வெஜிடேரியனாக மாறுற அளவுக்கு அவளை மாற்றுறது யாரான்னா நம்ம சனி பகவானை தவிர வேற யாரும் கிடையாது. இவங்களுக்கு ஏற்புடையவராகவும் இந்த கலைத்துறையில் ஒர்க் பண்ணுறதுக்கெல்லாம் இவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம், டீச்சர்ஸு இவங்களுக்கெல்லாம் பெரிய மதிப்பீடு தரக்கூடிய காலமாகவும், ஆசிரியர் தொழில் செய்கிறவங்களுக்கு, பேங்க் வங்கி சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறவங்களுக்கு பொருளில் அதாவது குறைந்த முதலீட்டில் அதிக வருமானத்தை தரக்கூடிய காலமாகவும், ஒரு மனுஷன் சின்ன பொருளை வாங்கி அதுதான் லாட்டரி யோகம் என்று சொன்னாங்க. லாட்டரி யோகம்னா நீங்கள் கேரளாவுக்கு போய் லாட்டரி வாங்கணும் அவசியம்லாம் இல்லை. ஒரு குறைந்த முதலீட்டில் அதிகமான வருமானத்தை பெறுவது அதுவும் லாட்டரி யோகம்தான். இப்போ பூமி சார்ந்த விஷயத்தில் எடுக்கிறதுனா அதுவும் புதையல் தான், அதுவும் லாட்டரி தான். நிலபுலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடியதில் விற்பனை பண்ணி ரியல் எஸ்டேட் போட்டு இன்றைக்கி விற்கிறாங்க. மண்ணை விற்றாலும் அது புதையல் தான் ஐயா. மண்ணுக்குள்ளே இருக்கிறது புதையல் மட்டும் இல்லை, மண்ணையே விற்றாலும் அதுவும் புதையல் என்று தான் சொல்லணும். இப்போ அது மண்ணுக்குள்ளே இருக்கிற தண்ணியை எடுத்து நாம் கேன் பண்ணி அதையும் தான் விற்கிறாங்க, அதுவும் புதையல் சார்ந்த விஷயந்தான். இப்போ நீர் சார்ந்த விஷயத்தில் நாம் முன்னேற்றம் ஆயிடுது, எல்லாமே தண்ணி கொடுத்து வாங்கக்கூடிய காலமாக வந்துடுச்சு இல்லை. அந்த மாதிரி நூட்களை பார்த்து இந்த இந்த மீடியா, அந்த புக்கு புக்கு விற்கிறவங்களுக்கு, ஆசிரியர் என்று சொல்கிறோம் இல்லையா, இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மதிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் பெரிய லெவலில் முன்னேற்றம் வரப்போகுது. லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடியது நம்ம வீட்டில் வரப்போகுது. சுவாமி, இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் வருகின்ற ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை பயன்படுத்துங்க ஐயா. நம்ம இல்லைனாலும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை செய்ய சொல்லுங்கள், அம்மாவை செய்ய சொல்லுங்கள், நம்ம மகளை செய்ய சொல்லுங்கள். ஆறு டு ஏழு விளக்கேற்றி நம்ம பூஜை அறையில் அமர்ந்திருந்து இறைவனை, அந்த மகாலட்சுமியும் அன்னை பார்வதியும் உமா பார்வதியும் நீங்கள் வழிபட வழிபடவும், முருகப்பெருமானை வள்ளி தெய்வயானை சமேதா விநாயகப் பெருமானை வழிபடுறது, விநாயகப் பெருமானை வழிபட்டால் அனைவரும் வழிபட்டதுக்காக சமம். முருகப்பெருமானை வழிபட்டால் இறைவன் நம்மளுக்கு எல்லாத்தையும் சீக்கிரமாக, எனக்கு கேட்டிங்கன்னா எப்போ கேட்டாலும் ஒரே வார்த்தை தான், முருகப்பெருமானே என் தெய்வம் என்று தான் குறிப்பிடுவேன். சொல்லும் பொழுதெல்லாம் என்னை வெட்டி போட்டாலும் அதை தான் சொல்லுவேன். ஏன்னா முருகனே உடனுக்குடனே உங்களுக்கு எல்லாத்தையும் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு நோய் நொடி தீரணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு செல்வங்கள் சேரணும்னு நினைக்கிறீங்களா? முருகப்பெருமானை வணங்குங்க. அந்த வள்ளி தெய்வ யானை சமேதா என்று சொல்லக்கூடிய ஃபோட்டோவில் வச்சு வழிபடுங்க. இல்லைன்னா சிலைகளை வாங்கி வச்சு கூட வழிபடுங்க. உங்கள் வாழ்வில் புதுவிதமான எண்ணங்களையும், இந்த லாட்டரை சீட்டுன்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு யோகங்களை தரப்போது, பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலங்களாகவும், இது வரைக்கும் வேலையில் இது வரைக்கும் பிணுக்குகள் ஏற்பட்டு அப்படியே டவுன் ஸ்டேஜில் போனவங்களுக்கெல்லாம் திருப்பியும் பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கான அமைப்புகளை பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும்போது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் படிப்படியாக முன்னேற்றம் வந்துடலாம். ஓரளவுக்கு லிமிட்டெட், அதாவது சமாளிக்கின்ற திறமை என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை, ஒரு மனுஷனுக்கு நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிந்தாலே போதும். நாளை பொழுது நாம் தூங்கி எழுந்தாதே மறுபிறவி என்று தான் சொல்லுவேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஆழ்ந்த தூக்கத்துக்கு சென்றால் எழுப்ப முடியாதான், இறைவன் அப்படியே இட்டு போயிடுவார்.
தூக்கத்திலே மரணம் என்று சொல்கிறாங்கல்ல, அந்த காலமெல்லாம் இப்போ கிடையாது. பயப்படணும் அவசியம் இல்லை. இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். வண்டியிலேயோ மனைவியிலோ நாம் ஏற்பட்டு வந்த தலக்கம், அதாவது வண்டி வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அதாவது சிம்மராசிகரங்களுக்கு இது வண்டி வாகனம் வச்சுருந்தா அதெல்லாம் பிரச்சனைலாம் கொடுத்துட்ருப்பார். அந்த பிரச்சனையெல்லாம் இப்பொழுது கிடைச்சி தீர்த்து திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரப்போது. லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க போது, திடீர் லாட்டரி யோகம், வருமானம் என்று சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் பெறப்போகிறோம் ஐயா. வீடோ வீடு சார்ந்த விஷயத்துலையும் நாம் கட்டியிருந்து கம்முன்னு சைலண்ட்டாக போட்டால் திருப்பி அதை ரிப்பேர் பண்ணி திருப்பி ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம். வேலையில் புதுவித மாற்றங்களை கொடுக்க போகிறோம். வேலையில் ஒர்க்கர்லாம் நம்மக்கிட்ட இது வரைக்கும் சேரலைன்னா எல்லாரும் வந்து சேர்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெற போது. நல்லதே நடக்க போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பன்னிரெண்டு ராசியில் சிம்ம ராசிக்கு இது உகந்த காலமாகவும் உகந்த தோற்றம் கொடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் குலதெய்வத்தையும் வணங்குங்க. அதனால் பெரிய பெரிய முன்னேற்றம் உங்கள் பாதையை வழிவகுத்து சென்று உங்களை பெரிய ப லெவலில் எடுத்து செல்லக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். நன்றி, வணக்கம்.